அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, 13/12/2023 முதல் 22/12/2023 வரைக்கும் இரண்டாம் பருவத்திற்கான தேர்வுகள் வந்து நடைபெற்றது. 1 முதல் 5ஆம் வகுப்பு கற்பிக்கும் எண்ணும் எழுத்து மாசர்களுக்கான கொஸ்டின் பேப்பர் வந்து டவுன்லோட் பண்ணும் பொழுது அதற்கான FEEDBACK வந்து 22/12/2023 வந்து கொடுத்துருக்காங்க. இந்த ஃபீட்பேக்கில் பார்த்திங்க அப்படின்னா 13ஆம் தேதியிலிருந்து எக்ஸாம் ஆரம்பித்து 22ஆம் தேதி வரைக்கும் என்னென்ன டேட்டில் என்னென்ன எக்ஸாம் நடைபெற்றது, எத்தனை மணிக்கு நடைபெற்றது அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் வந்து நம்ம வந்து ஃபீட்பேக்கில் வந்து கொடுக்கணும். அதை எவ்வாறு நம்ம மேற்கொள்ளலாம் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முதல்ல உங்களுடைய குரோம் ப்ரௌசர் ஓப்பன் பண்ணிக்கிங்க. குரோம் ப்ரௌசர் ஓப்பன் பண்ணிவிட்டு மேலே சர்ச் பாரில் எக்ஸாம் டிஎன் ஸ்கூல் அப்படின்னு நீங்கள் டைப் பண்ணிக்கிங்க. டைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபஸ்ட்டு ஒரு லிங்க் வரும். அந்த லிங்கை நீங்கள் டச் பண்ணிக்கிங்க. டச் பண்ணிட்டீங்க அப்படின்னா நமக்கு வந்து இது மாதிரி உங்களோட யூசர் ஐடி பாஸ்வேர்டு போடுறதுக்கான ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. உங்கள் பள்ளிக்கான ஸ்கூல் டைஸ் நம்பரை போட்டுட்டு கீழே பாஸ்வேர்டு வந்து நீங்கள் போட்டுக்கலாம். போட்டுட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இப்படி தான் வந்திருக்கும். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு டிஸ்கிரிப்டிவ்னு கொடுத்துருப்பாங்க. டிஸ்கிரிப்டிவ் கிளிக் பண்ணணும்னு நமக்கு வந்து கீழே வந்து நமக்கு ஒரு பேஜ் வரும். அதில் ஃபீட்பேக்குன்னு கொடுத்துருப்பாங்க. அந்த FEEDBACK வந்து நீங்கள் டச் பண்ணிக்கிங்க. இதில் 1 to 8 வரைக்கும் இருந்துச்சுன்னா அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு பேஜ் வந்து கீழே காமிச்சிருப்பாங்க. இப்போ வந்து ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் டேட் கொடுத்துருப்பாங்க. அதில் இப்போ கிளிக் பண்ணிங்கன்னா ஒரு காலண்டர் ஓப்பன் ஆகும். அதில் 13ஆம் தேதி வந்து நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிக்கிங்க. எண்ட் டேட் வந்து 22ஆம் தேதி. அதை செலக்ட் பண்ணிட்டு பக்கத்தில் கிளாஸ் கேட்டிருப்பாங்க. நீங்கள் முதல் வகுப்பை செலக்ட் பண்ணிவிட்டு சப்மிட் பண்ணி கொடுத்துட்டீங்க அப்படின்னா முதல் வகுப்புக்கானது நமக்கு வந்து FEEDBACK வந்து கீழே வந்திருக்கும். இந்த ஃபீட்பேக்கில் வந்து தமிழ், இங்கிலீஷ், மேக்ஸ் அப்படி கொடுத்துருப்பாங்க. தமிழ், இங்கிலீஷ் கொடுத்துருப்பாங்க. அதை கிளிக் பண்ணி நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து ஃபீட்பேக்குன்னு கொடுத்துட்டு அதில் ஏசின்னு கொடுத்துருங்க. அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து டே டு டைமை வந்து போட சொல்லியிருப்பாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு காலண்டர் ஓப்பன் ஆகும். நமக்கு வந்து 13ஆம் தேதி தான் வந்து நம்ம 14ஆம் தேதி தான் ஃபஸ்ட்டு ஒன்றாவதுக்கு வந்து ஃபஸ்ட்டு எக்ஸாம் வந்து ஸ்டார்ட் ஆச்சு. அதனால் 14 அப்படிங்கிறத கிளிக் பண்ணிவிட்டு டைம் வந்து கொடுத்துருப்பாங்க 10:30 மணி. 10 அப்படிங்கிறத செலக்ட் பண்ணிவிட்டு டைம் வந்து அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு ஏஎம் அப்படிங்கிறத செக் பண்ணிவிட்டு செட்டுங்கிற ஆப்ஷனை வந்து நீங்கள் கொடுத்துருங்க. இப்போ நான் செட்டுங்கிற ஆப்ஷனை வந்து நான் கொடுத்துட்றேன். கொடுத்ததுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு நம்பர் ஆஃப் செக்ஷன் கேட்டிருப்பாங்க. நீங்கள் இங்கிலீஷ் மீடியம் தமிழ் மீடியம் இருந்தால் 2 செக்ஷன் போடணும். ஒருவேளை தமிழ் மீடியம் மட்டும் இருந்தால் ஒரு செக்ஷன் மட்டும் போடுங்க. கீழே அதே மாதிரி எத்தனை செக்ஷனுங்கிறது போட்டுருங்க. எத்தனை பேர்த்துக்கு கொஸ்டின் பேப்பர் டவுன்லோட் பண்ணீங்க அப்படிங்கிறதையும் ஒன்றாவதுல நீங்கள் டவுன்லோட் பண்ணீங்க அப்படிங்கிறத நீங்கள் வந்து எண்ணிக்கைகள் வந்து நீங்கள் அந்த இடத்துல டைப் பண்ணிவிட்டு ரிமார்க்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா all the student exam completed அப்படின்னு நீங்கள் டைப் பண்ணிவிட்டு சப்மிட் அப்படிங்கிற பட்டனை கொடுத்தீங்கன்னா நமக்கு FEEDBACK சக்ஸஸ்ஃபுல் நமக்கு வந்துடும். வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நெக்ஸ்ட்டு நம்ம இது மாதிரி தான் ஒவ்வொரு வகுப்புகளுக்கும் நீங்கள் செலக்ட் பண்ணி செலக்ட் பண்ணி வந்து FEEDBACK வந்து சமர்ப்பிக்க வேண்டும். இந்த காணொலி மிகவும் உங்களுக்கு பயனுள்ளதாக நினைக்கிறேன். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.